இப்ப நாங்க காணொளி எடுத்துக் கொண்டு இருக்கிறோம் அந்த பொழுதிலேயே பெருமடுப்புல மக்கள் திரண்டுகின்றார்கள் இன்று நாலு மணியளவுல இந்த போராட்டம் ஆரம்பமானது ஏற்கனவே அரசாங்க தரப்பில் இருந்த பல கட்சிகள் கூட இந்த போராட்டத்துல இணைவதாக தங்களுடைய கரங்களை நீட்டியிருக்கின்றார்கள் அதற்கான நீதிமன்ற வழக்கொன்றும் அஹ் இன்றைய தினம் அவரது கொழும்பு இல்லத்துக்கு வந்திருக்கின்றது மக்களை வாய் திறந்து விஹாரையை இடிக்க வாருங்கள் என்று கூட சொன்னதில்லை விநாட ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த வீகாரைக்கு தேவைப்படுகின்றதாகும் இந்த முறை பெரும் எழுச்சியோடு நாங்கள் முழுமூச்சாக செயற்படுத்தி வருகிறோம் எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்பதனால் உமோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வெற வேண்டும் முஸ்லிம் இளைஞர் சங்கமும் இதற்கான ஆதரவை அவர்கள் கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே தங்களுடைய எதிர்கால சந்தையினர் நிலைமை என்னவாக இருக்கும் என்கிற அந்த மக்களுடைய நாங்கள் எங்களுடைய ஆதரவை இருக்கின்றோம் வழக்கிழக்கம் ஏஆர் எழுநூற்றி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டு பதினொன்று ஆரம்பத்தில் இருந்து இது வெளிப்படுத்தப்பட்டு இது கட்டுமான தடுத்து நிறுத்தப்பட இரண்டால் அதை நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அந்த காரியத்தை ஜெயக்கூடிய அந்த என்ன இந்த பகுதிகளுக்கு வர முடியாத எல்லாமே இருக்கு ஜெஃப்னபுரியின் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்றைய தினமும் நாளைய தினமும் தையிட்டியில் ஒரு மாபெரும் போராட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு அங்கு இன்று இரவே இப்போ நாங்கள் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த பொழுதிலேயே பெருமடுப்பில் மக்கள் திரண்டுக்கின்றார்கள் இன்று நாலு மணியளவில் இந்த போராட்டம் ஆரம்பமானது நாளை பௌர்ணமி தினம் என்றதால் நாளையும் இந்த போராட்டம் தொடர இருக்கின்றது இந்த போராட்டத்தில் பல அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சி உறுப்பினர்களும் பங்கு கொள்ள இருக்கின்றார்கள் அது மட்டுமில்லாமல் மா பெரும் மக்கள் எழுச்சி போராட்டமாக இது மாறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தகவல்கள் அரசாங்க தரப்பில் இருந்த பல கட்சிகள் கூட இந்த போராட்டத்தில் இணைவதாக தங்களுடைய கரங்களை நீட்டி இருக்கின்றார்கள் அது மட்டுமில்லாமல் இன்னொரு முக்கியமான நாங்கள் சொல்லணும் விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது தொடர்பான ஒரு ஊடக சந்திப்பையும் அந்த காலத்தில் நின்றவாறு தந்திருந்தார் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் குறிப்பாக மக்கள் அனைவரும் ஒன்று சேரணும் என்ற பொருள்பட கதைக்கிற அவர் இந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஆதரவு கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார் அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே அவருக்கான நீதிமன்ற வழக்கு ஒன்றும் இன்றைய தினம் அவரது கொழும்பு இல்லத்துக்கு வந்திருக்கின்றது அது தொடர்பான வழக்கு தொடர்பான கடிதம் ஒன்றும் அனுப்பி அந்த கடிதத்தில் என்ன விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்ற தெளிவுபடுத்தலையும் அவர் தந்திருக்கின்றார் அதாவது வந்து இந்த விகாரை தொடர்பாக ஏற்கனவே வந்த ஒரு துண்டு பிரசுரம் விகாரையை இடிக்க வாரீர் உங்கள் கையில் இருக்கின்ற உங்கள் வீடுகளில் இருக்கின்ற ஆயுதங்களை பயன்படுத்தி அதை இடிப்போம் வாரீர் என்கின்ற பொருள்பட வந்த துண்டு பிரசுரத்துக்கான ஒரு விசாரணைக்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் அதில் சொல்லியிருந்தார் அது மட்டுமில்லாமல் இல்லாமல் அப்படி ஒரு எந்த ஒரு துண்டு பிரசுரத்தையும் நாங்கள் அமைக்கவில்லை என்றும் நாங்கள் மக்களை திறந்து விகாரையை இடிக்க வாருங்கள் என்று கூட சொன்னதில்லை ஆனால் இந்த விகாரைக்கு எதிரான இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்ற கோஷத்திற்கு ஆதரவாக அரசாங்கத்தை ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கான போராட்டமாக நாங்கள் இதை அமைப்பதற்கு தான் மக்களுக்கான அழைப்பை விடுத்திருந்தோம் என்றும் அவர் சொல்லியிருந்தார் ஐத இடங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார் ஒட்டுமொத்தமாக பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விகாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும் அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாதென்று மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர் ஆஹ் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போட எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலே வந்து கட்டிபுர்த்தப்பட்ட இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது ஆகவே இதை வெறுமனே தையட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்றோர் அத்திவேரமாக இதை சரியான கோணத்திலே கவனித்தால்தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கிக் கொண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து பலதரப்பட்ட மக்களும் பங்கு வகிக்கிற அதே நேரத்துல காணி உரிமையாளர்களும் தங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருக்கணும் இவ்வளவு காலமாக இன்னுமே இந்த விகாரை அகற்றப்படாம இருக்கின்ற அதே நேரத்துல சூழமுள்ள உள்ள பகுதிகளில் இருக்கிற காணிகள் கூட தங்களுக்கு தர தரப்படவில்லை என்கின்ற தங்களுடைய விரக்தியையும் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் வணக்கம் இன்னைக்கு இந்த வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராட்டத்தை தொடர்ச்சியான முறையில் எடுத்து வந்ததின் ஒரு எழுச்சியோட நாங்கள் முழுமூச்சாக செயற்படுத்தி வருகிறோம் கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம் பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கும் நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்கள போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும் மற்றும் அந்த முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்போ தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர் சேர்ற ஒரு தருணமாக தான் நான் இதை பார்க்குறேன் அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்டு எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர் தற்போது எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் நம்முடைய இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது பல காலங்களுக்கு புறகாவது அவர்கள் அந்த நியாயப்பாட்டை புரிந்து இணைந்து கொள்வார்கள் இதுவரையும் எதிராக அனைவரும் ஒன்று நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்து விட்டு நாம் வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் நாளைக்கு என்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும் தையட்டிலே என்று வென்று விட்டார்கள் நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட்ட துணிய வேண்டும் என்ற மனோ ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்கள் உண்டு பண்ண வேண்டும் மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தமது தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக காட்டிக்கொள்பவர்கள் நமக்கு இந்த இடத்திலே எமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்பதனால் எம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வர வேண்டும் இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொட இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைத்தளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் வெளிவந்தவர்களிடம் உள்ளன ஆகவே இது இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது அதுக்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது நாளைக்கு இந்த இடத்திலே பெருமளவான மக்கள் திரண்டு நமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு தீர்வு சொல்றீங்க ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு உங்களுக்கு கோரிக்கை நாங்களும் பேச்சுவார்த்தை கோரிக்கை சிம்பிள் அதை நிலம் எங்களுக்கு வேணும் நாங்க இப்ப யார்கிட்டையும் எங்களுக்கு காணி இல்ல காணி தாண்டு எதுவுமே கேட்கல எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க சலுகை நிலத்து எங்களுக்கு தரதுல அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்ல எங்கட நிலத்து எங்கள்ட உறுதி எங்கள்ட்ட இருக்குது அவைய அப்படியே விட்டுட்டு அலுமி போனா காணும் அதுதான் எங்கட ஒரே ஒரு கோரிக்கை நன்றி அடுத்ததாக இன்னொரு முக்கியமான உடையத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட அமைப்பினரும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அந்த வகையில் முஸ்லீம் இளைஞர் சங்கமும் இதற்கான ஆதரவை தந்திருக்கின்றது அவர்கள் கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே தங்களுடைய எதிர்கால சந்தையினரின் நிலைமை என்னவாக இருக்கும் என்கின்ற அந்த மக்களுடைய அவாநிலைக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவித்து தெரிவித்திருக்கின்றோம் நாங்கள் உண்மையிலேயே நாங்களும் இந்த நிலைமையிலே இருந்தால் வந்து நாங்கள் என்கின்ற பொருள்பட இந்த போராட்டத்திற்கான ஆதரவுகளை அவர்களையும் தெரிவித்திருக்கின்றனர் இருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு காலமும் இந்த மக்களுக்கு இந்த காணியை மக்கள் அந்த தனியாருக்கு சொந்தமான காணியை மக்களுக்கு கொடுக்காமல் வைத்திருந்தது கூட தவறான உடையம் என்கின்ற பொருள் பட அவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார்கள் உண்மையிலேயே பலதரப்பட்ட அமைப்புகளிலிருந்தும் பலதரப்பட்ட கட்சிகளிலிருந்தும் கூட ஆதரவு குவிந்த வண்ணம் இருக்கின்றது உண்மையிலேயே இது ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டமாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது அந்த வகையில் இன்னொரு முக்கியமான உடையத்தையும் நாங்கள் இதில் சொல்லணும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ் தரப்பில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் கூட இந்த மக்கள் போராட்டத்திற்கு எதிரான தங்களுடைய விமர்சனங்களை முன்வைச்சிருந்தார்கள் அவர்கள் குறிப்பாக அர்ஜுனா ராமநாதன் கூட இந்த இந்த போராட்டத்துக்கு எதிரான தன்னுடைய விமர்சனத்தை முன்வைச்சிருந்தார் இருப்பினும் முன்னே காலகட்டங்களில் அரசாங்கத்துக்கு சார்பாக இருந்த பல கட்சிகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த தையிட்டு விகாரை அகற்ற கோரின போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே சிங்கள தரப்பில் இருந்து சிங்கள அரசியல் தரப்பில் இருந்து இதற்கான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன இந்த போராட்டத்துக்கான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் போலீசார் இந்த போராட்டத்திற்கு எதிரான மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள் அந்த வகையில இந்த போராட்டம் நடைபெறுகின்ற அந்த கலச்சூழல்ல விகாரை முன்றல்ல நீதிமன்ற கட்டளை ஒன்று ஒட்டப்பட்டிருக்கின்றது அந்த கட்டளையில் என்ன விடயங்கள் இருக்கின்றது என்பது தொடர்பாக பார்க்கலாம் நீதவான் நீதிமன்ற மெல்லாகம் வழக்கிழக்கம் ஏஆர் எழுநூற்றி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திகதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டு பதினொன்று கட்டளை பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையட்டி கிராம சேவையாளர் பிரிவிலுள்ள திச மகாராம பௌத்த விகாரையில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் அவர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரனாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது பீதியிலோ வழிபாட்டுக்கு பெறும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ மற்றும் விகாரைக்கும் விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்த எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பதினொராம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பன்னெண்டாம் தேதி வரை சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ அல்லது எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறு மூன்றின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அதிலையும் நீதவான் மல்லாம என்கின்ற அவரது கையொப்பமும் இடப்பட்டிருக்கின்றது இப்படியாக அந்த இடத்துல வந்து அதாவது வந்து மற்றவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் விதத்தில் எந்த ஒரு நடவடிக்கையிலும் இங்கே மேற்கொள்ளக்கூடாது என்று தான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் அது இல்லாமல் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அதாவது வந்து இந்த கூட்டத்தில் வந்து இதில் இதில் வந்து சட்டவிரோதமாக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற பொருள்படத்தான் இந்த மனு இருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த போலீஸ் போலீஸாரால் முன்வைக்கப்படுகின்ற இந்த போராட்டங்களுக்கு நீதிமன்றம் எந்த வகையான ஒரு விளக்கத்தை தரும் என்று பார்த்தீங்கன்னா அல்லது எந்த வகையான கட்டளை பிறப்பிக்கும் என்று பார்த்தீங்கன்னா இது வந்து ஒருவருடைய உரிமை அதாவது வந்து எந் மற்றவர்களுக்கு இடையூறு விளைக்காமல் தங்களுடைய உரிமை சார்ந்து பேசக்கூடிய எந்த ஒரு போராட்டத்திலையும் மக்கள் ஈடுபட முடியும் என்பது அவர்களுடைய உரிமை என்றவாறாகத்தான் நீதிமன்றத்தின் தீர்ப்பமையும் அந்த வகையில் தான் இந்த தீர்ப்பும் அமைந்திருக்கின்றது இதில் ஒட்டப்பட்டிருக்கின்ற அந்த இது தொடர்பாக சமூக வலைதளங்கள்லையும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள் அது மட்டும் இந்த தையிட்டி திச விகாரை தொடர்பாக வேலன் சுவாமிகள் அவர்களிடம் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு தனியார் ஊடகம் அவர் கொடுத்த நேர்காணலில் அவரிடம் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு அவர் இவ்வாறு ஒரு பதில சொல்லியிருக்கின்றார் ஏண்டா உண்மையிலேயே இந்த தையிட்டு திசை விகாரை அகற்றப்படாமல் இருப்பதற்கு பின்னணியில் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கலாம் குறிப்பாக அங்கேயும் அதற்கு கீழ் அதாவது வந்து தையிட்டு திசை விகாரைக்கு கீழும் ஒரு மனித புதைக்குழி இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கலாம் ஏன்னா நாவக்குழியில் ஒரு விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது அதற்கு கீழேயும் அப்படியான விடயங்கள் இருப்பதற்கான சான்றுகள் இருக்கலாம் ஏனென்றால் பக்கத்து தான் செம்மணி உங்களுக்கு தெரியும் செம்மணி படுகொலை நடந்தது அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்தாந்தியினுடைய படுகொலையும் அந்த செம்மணி வளாகத்துக்கு தான் நடந்தது அப்ப இங்க இருந்த மனித எச்சங்கள் சிலவற்றை இங்க புதைத்திருக்கலாம் அதை மறைப்பதற்காகத்தான் நாவக்குழியில் விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது அதே மாதிரி தையிட்டியும் ஒரு போர் சூழல் காலப்பகுதியில போர்க்களமாக இருந்த கா களம்தான் அப்ப அந்த இடத்திலேயும் மனித புதைகுழி ஒன்று இருப்பதை மறைப்பதற்காகத்தான் இங்கு விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது என்கின்ற பொருள் விட வேலன் அவர்கள் தன்னுடைய கருத்தையும் இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார் ஆகவே அவர் இந்த கருத்தை தெரிவித்த இது உண்மையிலேயே ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது பல மனித புதைகுளியை மறைப்பதற்காகத்தான் இங்கே விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது இப்படியாக ஏற்கனவே இந்த தோண்டிய மனித புதிகளை புதைகுலிகளுக்கு கூட இன்னுமே முடிவில்லாமல் கொண்டிருக்கின்றது ஆக இந்த மனித புதிகளை புதைகுலிகளை மறைப்பதற்காகத்தான் இந்த கட்டம் கட்டப்பட்டிருக்கின்றதா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்ற அதே நேரத்தில் உண்மையிலேயே சட்டவிரோதமாக ஒரு கட்டிடம் கட்டப்படுமாக இருந்தால் ஒரு இடத்துல பிரதேச சேலங்களில் வாயிலாக அந்த கட்டத்தை அகற்ற முடியும் இப்படி பல சம்பவங்கள் தென்னிலங்கையில் நடந்திருக்கிற அதே நேரத்தில் வடகிழக்கு பிறப்புலையும் வேறு தனியார் கட்டங்களுக்கும் நடந்திருக்கு ஆனால் பௌத்தம் என்று வருகின்ற பொழுதுதான் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு ஒரு சட்டமும் சிறுபான்மை இனத்தவருக்கு இன்னும் ஒரு சட்டமும் பிரயோகிக்கப்படுகின்றது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட பல சமூக வலைதள வாசிகளும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணம் இருக்கின்றார்கள் உண்மையிலேயே இன்றைய காணொலி இந்த தையட்டு விகாரினுடைய மாபெரும் போராட்டம் பெற்றதாக தான் இருந்திருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் நாளைய தினமும் இது தொடர்பான செய்திகளை பயந்து கொள்வதற்காக தயாராக இருக்கின்றோம் தொடர்ந்து ஜெஷ்னா படினோடு இணைஞ்சிருங்க நன்றி வணக்கம் தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் செய்யப்படுவதற்கு இருந்த நேரத்திலே காணி உரிமையாளர்கள் இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள் அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது இது இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் ராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது அந்த வகையிலே இருபது மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பொருளாகி இருக்கின்றது அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மக்கள் மாட்டுக்காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள் தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள் அன்று ஜனாதிபதி வருகின்ற பொழுது அரசாங்க அதிபருக்கு அதற்கு முன்னதாக ஒரு பௌத்த ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகாசங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு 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 கடை ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது அந்த கடிதத்திலே கையொப்பப்பட்டிருக்கின்ற நபர் இலங்கையினுடைய ஒரு புலனாய்வு பிரிவு கட்டமைப்பொன்றினுடைய தலைவராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கௌ கஜேந்திரகுமார் பொன்னம்புள்ளவர்களால் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது வந்து முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் திரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரச அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே அந்த அந்த பொய்யான கடிதம் அங்கே புனியப்பட்டிருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது பல்வேறு பட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது மார்ச் மாதத்திலே வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பெயரவை கூட்டத்தொடரும் இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற தரப்புகளிடம் இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுவதற்காக கையேந்தி நிற்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம் அந்த வகையில் இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் அந்த வகையில் இன்று மாலை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளை மாலை பௌர்ணமி தினத்தை அன்று மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் கட்சி வீதங்களை கடந்து சிவில் அமைப்புகள் அரசியல் தரப்புகள் பொதுமக்கள் என இந்த வேறுபாடுகளும் இல்லாமல் அனைத்து தரப்புகளும் ஒன்று திரண்டு இந்த மக்கள் இந்த கையிட்டி மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும் காணி உரிமையாளர்களால் ஏற்கனவே இந்த போராட்டத்திற்கான இரண்டு நாள் போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது இப்பொழுது முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகத்தில் இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் திரட்சி போதுமாக இருக்குதுன்னு நினைக்கிறார்கள் அது போதாக இருந்தாலும் கூட அது மக்கள் திரட்சி என்பது குறைவாக இருந்தாலும் கூட இருபது மாதங்களாக மிக சொத்தமானவர்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஒரு பெருமதி இருக்கிறது ஏனென்றால் இந்த வராதவர்கள் கூட இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளாதவர்கள் கூட அவர்களுடைய பிரார்த்தனை கூட இந்த மக்களுடைய இந்த காணிகள் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பௌத்த சிங்கள் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்பது தான் ஒட்டுமொத்த இனத்தினுடைய அவர்கள் கடல் கடந்து உலக நாடுகள் பூராவம் பரவி வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரார்த்தனைகளும் விருப்பங்களும் கூட அதுவாகத்தான் இருக்கின்றது என்றால் இப்பொழுது அந்த வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது வந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அச்சங்கள் பல்வேறுபட்ட காரணங்களுக்காக மக்கள் நேரடியாக பங்கு கொள்வதில் பின்னன்றாலும் கூட ஆனால் அந்த இந்த மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும் அவர்களுடைய காணி கிடைக்க வேண்டும் என்பதில் எல்லோருடைய அந்த உணர்வுகளும் வெளிப்படுவதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது வந்து ஆகவே இந்த போராட்டம் நிச்சயமாக வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு ஆத்மபலத்தோடு இந்த மக்கள் நிற்கிறார்கள் தான் நான் கையட்டி சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட காலப்பகுதிகளில் பகுதிகளில் அரசாங்கத்தோடு இருந்த வடக்கு கிழக்கினுடைய பிரதிநிதிகள் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் பெரும்பாலும் நாளை அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அவர்களுடைய பங்கேற்பை எப்படி பார்க்க உனே வந்து அந்த அரசாங்கத்தோடு கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுவதும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அந்த சந்தர்ப்பங்களிலே தென்னிப்பள்ளையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இந்த விடயம் தொடர்பாக முதலிலே நான் தான் அந்த மக்கள் அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அங்கே அந்த முடிவு அந்த சட்டவிரோத கட்டமாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே வந்து இந்த விடயம் இந்த டிசிசி கூட்டம் நடைபெற்ற பொழுது கௌரவ குமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை கிளப்பிய பொழுது அங்கிருந்து அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் தேசிய கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அங்கிருந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அது மட்டும் இல்லாமல் வந்து சட்டவிரோத கட்டுமானம் என்பதை அரசாங்கம் அதிகாரிகளும் பிரதவி செயலாளர் அதை தெளிவாக சொல்லியிருந்த அந்த வகையிலே அந்த எடுக்கப்பட்ட முடிவுகள் அந்த கட்டப்படுகின்ற ஆரம்பத்திலிருந்தே இது வெளிப்படுத்தப்பட்டு இது கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட இரண்டால் அதை நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அந்த காரியத்தை செய்யக்கூடிய அந்த என்ன இந்த பகுதிகளுக்கு வர முடியாத நிலமை இருந்தது அப்போ நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய இடத்திலே வந்து நாங்கள் செய்திருக்க இரண்டா ஒரு ஜனாதிபதியே வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்குகிற அளவுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அப்போ அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானங்கள் விரோதம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் இதை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தியது என்பது உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க முடியும் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்திருப்பது என்பதும் மேலே வரவேற்கத்தக்க முடியும் அனைவரும் இதற்கு எதிராக திரள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிப்பாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து அப்போ அதிலேயே நான் நினைக்கிறேன் இது ஒரு தமிழ் தேசத்துக்கு எதிராக நடக்கிற ஒரு செயல்பாடு அந்த செயல்பாட்டிற்காக ஒட்டுமொத்தமாக அனைவரும் இல்லை அனைத்து பீதங்களையும் கடந்து திரள வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு தையிட்டு சட்டவிரோத விகாரையை வெடிப்பது என்கின்ற போராட்டம் முட்டாள்தனமானது என்று சார்த்துச் செல்லப்பட்டிருக்கிறது இப்போ எங்களை பொறுத்தவரையிலே வந்து இப்போ இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லிக் என்று ஊழல்கள் மோசடிகளுக்கு மாட்டோம் சட்டத்தின் ஆட்சிக்கு இடம் அடிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் இனவாதத்துக்கு முட்டுப்புள்ளி வைக்கப்போகுதாக சொல்லுகிறார்கள் எங்களை பொறுத்தவரையிலே வந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து இந்த தீவிலே வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே வந்து ஒரு சமஸ்டி அரசியலை கொண்டரப்பட வேண்டும் அதே வேளையிலே வந்து சட்டத்தின் ஆட்சி சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்போ சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லி சொன்னால் வந்து சட்டங்கள் இப்போ இந்த உள்ளூராட்சி மற்ற சட்டங்களின்படியே பிரதேச பிரதேசினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் அதை கட்டிடத்தை அகற்றுவதற்கான அதிகாரம் பிரதேச சபைக்கு இருக்கிறது வந்து அப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் சொல்லு மக்களை கேட்கவில்லை இந்த சட்ட இந்த கட்டிடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் மக்களை கேட்கவில்லை நாங்கள் மக்களிடம் கேட்கின்ற சொல்லி

ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு ஏதோ ஒரு வகையிலே வந்து ஒத்துழைப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்பட இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் எம் இது வந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை பிரிசலாக்குகிற நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாக தான் இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது இது ஒரு சட்டவிரோதம் காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே உறுதியோடு இருக்கிறார்கள் கட்டிடத்துக்கு இந்த அனுமதிகளும் புறப்படவில்லை அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையிலே வந்து அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரமுள்ள அமைப்புகள் அரசு அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் தான் எங்களுடைய கோரிக்கை அதை என்று ஒரு தரப்பு சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த பிஹாரை அறை அமைத்திருக்கிற ராணுவத்துக்கு தான் அந்த தேவை இருக்கிறது இந்த முயற்சியை இவ்வாறு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கோரிக்கை ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதற்கான உரிமை ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு இருக்கிறது அந்த கோரிக்கையை முன்வைப்பது முன்வைக்க கூடாது என்ற தேவை இந்த விகாரத்தை சட்ட விகோரையை சட்டவிரோதமாக காணியை ஆக்கிரமித்து கட்டுமானத்தை கட்டிய ராணுவ தரப்புக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அந்த ராணுவ தரப்புக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை யாராவது சொல்ல முற்படுகிறார்களா என்று அவர்களுக்கு அந்த அந்த தரப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஆனால் இது எங்களுடைய ஜனநாயக உரிமை நாங்கள் அந்த உரிமையை நாங்கள் நாங்கள் நீங்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இதிலே இந்த இனவா இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காப்பதற்கு காவல்துறையினர் இங்கே செல்கின்றார்கள் வேறு பல வாகனங்கள் அங்கே சென்று வருகின்றன நாங்கள் போக்குவரத்துக்கு இடை உறுதிப்படுத்தவில்லை எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை நாங்கள் ஒரு ஜனநாயகமான முறையிலே தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே அது எங்களுடைய உரிமை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமான Um... அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு சட்டபூர்வமாக எங்களுக்கு உரிமை இருக்கிறது நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துவோம் இருபது மாத காலமாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு வருகிறது ஆனால் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய போராட்டம் கஜேந்திரனையும் கஜேந்திரகுமாரையும் சுகாசையும் காந்திவனையும் மம்பட்டிகளோடும் பொருள்களோடும் பாருங்கள் இந்த கட்டாட்டத்தை இடிப்போம் என்பது போன்ற ஒரு ஒரு கொச்சை துணியில் ஒரு நக்கல் துணியில் பரப்பப்பட்டு வருகிறது இதை எப்படி பார்க்கிறீர்கள் இதே எங்கள்ட மக்கள் விளங்கி கொள்ளணும் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இப்போ ரெண்டு இப்போ ஒரு குறிப்பிட ஒரு காலத்துக்கு முந்தின காலம் மட்டும்தான் அரசு எங்களை கொலை செய்து விட்டு போயிருக்கு இப்போ யுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முந்தின காலம் மட்டுச்சுன்னா இப்படி ஒரு கருத்தை ஒருத்தர் சொன்னால் அது யார் செய்ய அனாமதேயமான முறையில் வந்து ஆட்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பாங்க அதே அரசு த வித தயவு சாட்சியமும் இல்லாமல் இறங்கேற்றி இருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட சூழலில் வந்து ஆகலை இப்போ சர்வதேச பூகோள போட்டிக்கே இலங்கை சிக்கிப்பட்டிருக்கிறது வந்து அப்போ இவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த அரசு செய்த போர்க்குட்டங்களை இனாலிப்பு கூட்டங்களை வச்சுத்தான் இலங்கையை வந்து தங்கட காலுக்குள்ளே கொண்டு வர வேலையில் இந்தியா அமெரிக்கா ஐரோப்பிய திறப்புகள் ஈடுபட்டிருக்குது வந்து அப்போ இந்த பூகோள போட்டிக்குள்ளே வந்து இந்த நாடு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்போ கடத்தல்களை செய்வதோ அல்லது கொலைகளை செய்வதோ சித்திரவதைகளை செய்வதோ வந்து அவர்களுக்கு ஒரு அரிய நெருக்கடி ஏற்படுத்தும் அப்போ அப்படி அதை செய்ய முடியாத நிலமையில இப்படிப்பட்ட நியாயபூர்வமான போராட்டங்களை செய்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது வந்து இது ஒரு சட்டவிரோதமானது இதில் போனால் உங்களுக்கு பல்வேறுபட்ட சட்ட பிரச்சனை பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்தில் வந்து அரசிட்ட சலுகைகளுக்கு போய்க்கலாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி மக்களை ஒதுக்குறது அல்லது வந்து இப்படி கொச்சப்படுத்தி வந்து அவங்களுக்கு ஒரு வக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறது அப்போ இதே எங்கள்கிட்ட மக்கள் விளங்கி கொண்டு வரணும் இது இந்த போராட்டங்களை நலிவடைய செய்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த அந்த பரப்புரைகளுக்குள்ள வந்து எங்கள்ட மக்கள் வந்து சிக்கப்படக்கூடாது வந்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் உறுதியாக நின்று போராடினால் நிச்சயமாக வந்து அந்த வெற்றியை நாங்கள் எங்கள்ட மக்கள் வந்து அந்த வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை ரைட்